அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜி பெருநா வருதுல்ல, அதுக்கான நாங்கள் வந்து மசாலாலாம் முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து வீட்டிலேயேட்டு நான் வந்து கொஞ்சம் மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது என்ன மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா தாங்க. ஆனால் இது வந்து மட்டன் சிக்கன் எல்லாத்துக்குமே போடலாம். இந்த மட்டன் மசாலா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப்பு மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். முழு மல்லி வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். இது வந்து ஒரு மூணு மாதம் வரைய ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இதில் வந்து முந்திரி பாதாம் கசகசா வந்து சேர்க்குறேன். அது வெளியில் இருந்தால் அந்த வெயிலுக்கு வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். அதனால நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஒரு மூணு மாதம் வரை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மசாலா வந்து. இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இருக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு வந்து இந்த மல்லியோடு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டே இருக்கும்போதே எல்லா பொருளும் இது வந்து இதில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதில் நான் வந்து ஒரு எட்டு பாதாமும் ஒரு எட்டு முந்திரி, இல்லைன்னா பத்து பத்து கூட சேர்த்துக்கலாம். பாதாம் வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். பாதாம் வந்து நம்ம குழம்புல கறி குழம்புல அரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக சுவை வந்து அதிகமாக இருக்கும். அதேமாரி இப்போ நம்ம பிரியாணி செஞ்சோம்னா அதில் வந்து கொஞ்சம் பாதாம் முந்திரி அரைச்சி ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக வேண்டியதை நான் வந்து பாதாம் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ பாதாம் வந்து முந்திரியை சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இப்போ அடுத்து இதில் வந்து காஞ்ச மிளகா ப காஞ்ச மிளகா வந்து ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச மிளகா வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சுட்டு நம்ம செஞ்சிடலாம். அதிகமாக எக்ஸ்ட்ரா எந்த பொருளும் வேண்டாம். நான் வீட்டில் இருக்கிறத வச்சு தான் நான் வந்து இந்த இந்த மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதேமாரி நீங்களும் அந்த மாதிரி சிம்பிளாக ரொம்ப ஈஸியாட்டி வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பதினஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு இப்போ இதுலேட்டு சோம்பு சோம்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் நான் வந்து சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்துட்டு இப்போ வ வறுத்து வறுத்துக்கலாம் இப்போ இதை. அடுத்து இதில் வந்து ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டார் பூ ரெண்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்டார் பூ, ஒரு ஜாவித்திரி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து சீரகம் வந்து எவ்வளோ சேர்த்துக்கிறேன், ஒரு நாலு ஸ்பூன் வந்து ஸ்பூன் நிறைய ஒரு நாலு ஸ்பூனுக்கு வந்து ஜீரகம் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ ஜீரகம் சேர்த்துட்டு வறுத்துட்டே இருக்கலாம். இது வந்து ஏன் இது லேட்டு சேர்த்து வறுக்கிறேன்னா, இது வந்து தீ கூ கூட்டி வச்சிருந்தா சீக்கிரம் கரிஞ்சிரும். அப்போ எல்லாமே ஒன்று போல் வறுபடாது. அதனால இதை வறுத்துக்கிட்டேட்டு இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். நான் வந்து மீடியம் ஃப்ளேம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் மட்டும் கருவேப்பிலை, இந்த அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நிறைய கசகசா சேர்த்துக்கோங்க. கச கசகசா வந்து சீக்கிரம் வந்து கரிஞ்சிரும். அதான் அதனால லாஸ்ட்டாக வந்து கசகசா சேர்த்துக்கணும். அடுத்து வந்து பட்டை பட்டை வந்து இந்த அளவுக்கு நான் வந்து பட்டை வந்து சேர்த்துருக்கேன். ஒரு மூணு கிராம் பட்டை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஏலக்காய் வந்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஜாதிக்காய் ஒரு கால் ஸ்பூன் ஜாதிக்காய் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே சேர்த்துக்கோங்க. அடுத்து கல்பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த கல்பாசியும் ஜாதிக்காய் வந்து கடைசியில் வந்து சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துட்டு இதையும் அந்த சூட்லேயே இது வந்து நல்லா வறுபட்டுடும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கிறேன்னா இந்த மிளகாத்தூள்ல இருக்க காம்பெல்லாம் எடுத்துருங்க. பாருங்கள், மசாலா வந்து ரெடி பண்ணிட்டேன். அதாவது நல்லா பொடி பண்ணிட்டேன். இது வந்து கொஞ்சம் ஹீட்டு ரொம்ப ஆகுனால கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நான் வந்து பொடி பண்ணிட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலா வந்து முட்டை முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு, சி மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.